எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய், எனதுறவே எனது.
ஹலோ நகுல் ப்ரோ. அர்ஜுன் எப்படி இருக்கடா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆ நல்லா இருக்காங்க ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன்டா. என்ன உங்க அண்ணன் கால் பண்ண எடுக்கவே மாட்டீரான்? இல்ல ப்ரோ, அண்ணா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கா? எதுக்கு? ஐஸ்வர்யா அண்ணி பிரெக்னெண்டா இருக்காங்க. ஓ சரிடா. சொல்லுங்கண்ணா, கால் பண்ணியிருக்கீங்க. இவ்வளோ நாள் ஆச்சு கால் பண்ணி. சொல்லுங்கண்ணா. அர்ஜுன், என்னோட வேலை திருப்பி சென்னைக்கே டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுடா. அதனால நாங்கள் ஊட்டிலிருந்து கிளம்ப போகிறோம். இனிமேல் நான் சென்னையில் தான்டா ஒர்க் பண்ணணும். அதனால நானும் சங்கீதாவும் ஊருக்கு வரலான்னு இருக்கோம். எனக்கு ஒரு நல்ல வீடு பார்த்து தாடா அர்ஜுன். இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்குள்ள வந்துருவோம். ஒரு நல்ல வீடை பார்த்து சொல்லுடா அர்ஜுன். அண்ணா வீடெல்லாம் எதுவுமே வேண்டாம், நீங்க எங்க வீட்லயே தங்குங்க. இதை பத்தி அம்மா கிட்ட சொன்னாலும் ரொம்ப சந்தோஷம் தானே படுவாங்க. நீங்க எங்க வீட்லயே தங்குங்க. இல்லடா அர்ஜுன், பரவாயில்ல, நாங்க தனி வீட்லயே இருக்கோம்டா. உங்களை நாங்க டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஃபீல் ஆகும். அதெல்லாம் இல்ல ப்ரோ, பரவாயில்ல, நீங்க வாங்க ப்ரோ. நான் அம்மா கிட்ட பேசுறேன், வீட்ல எல்லாரும் ஒத்துக்குவாங்க. நீங்க வாங்க. சரிடா, இவ்வளோ கம்பல் பண்ற, நான் வரேன். ஃபோர் ஓ கிளாக் வந்துருவோம். ம் சரிங்க ப்ரோ, ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன். ம் சரிடா.
ஐஸ்வர்யா அத்தை சொல்லுங்க அத்தை. ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களே, டாக்டர் என்னம்மா சொன்னாங்க? கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அத்தை. இன்னும் த்ரீ மந்த்ஸ்க்கு கேர்ஃபுல்லாக இருக்க சொன்னாங்க அத்தை. அதெல்லாம் கவலைப்படாதம்மா, நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன். மூணு மாசம் மட்டும் இல்லை, குழந்தை பிறக்கிற வரைக்கும் உன்னை நல்லா பார்த்துப்பேன். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் உன்னை நல்லா பார்த்துப்பேம்மா. எனக்கு தெரியும் அத்தை, நீங்க நல்லா பார்த்துப்பீங்கன்னு.
அம்மா.
அர்ஜுன் சொல்லு அர்ஜுன்.
அம்மா, ஆதி என்னோட ஃப்ரெண்டு நக்குல் ப்ரோ இருக்கார்லம்மா.
ஆமா, ஏன்டா என்ன ஆச்சு நக்குலுக்கு?
இல்லம்மா, நக்குல் ப்ரோக்கெலாம் ஒன்றும் ஆகலை. ஆனால் நக்குல் ப்ரோ ஒன்று சொன்னாருமா.
என்னங்க, என்ன சொன்னாரு? என்ன ஆச்சு அர்ஜுன்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நக்குல் ப்ரோக்கு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருச்சாமா. ஊட்டிலிருந்து இன்னைக்கு நாலு மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன் வர போறாரு. அவர் ஒரு நல்ல வீடை பார்த்து வைக்க சொன்னாரு. ஆனா நான் அவரை நம்ம வீட்டுக்கே கூப்பிட்டேன். ஏதாச்சும் தப்பா சொல்லிட்டேனாமா?
அப்படிலாம் இல்லடா அர்ஜுன். நக்குல் யாரு? ஆதியோட ஃப்ரெண்டு. எனக்கும் அவ ஒரு பையன் மாதிரி தான்டா. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அவன் தாராளமா இந்த வீட்ல தங்கலாம்.
அதுதாம்மா நான் பயந்துட்டே இருந்தேன். நீங்க என்ன சொல்லுவீங்களோ எனக்கு தெரியல. அதுக்குள்ள நான் வேற ஓகே சொல்லிட்டேன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வேற போகணுமா? டேய் அர்ஜுன், நானும் வரேன், நம்ம போயிட்டு வந்துடலாம். ம் சரிங்கண்ணா. அண்ணி தீபிகா, உங்களுக்கு சம்மதம் தானே?
எனக்கு சம்மதம் தான் அர்ஜுன். சங்கீதா யாரு? தீபிகோட ஃப்ரெண்டு. எனக்கு ஒரு நல்ல தங்கச்சி. அவ வருது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். ஆமா அர்ஜுன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் ஃப்ரெண்டு என் கூடயே இருக்க போறா. எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்குன்னு தெரியுமா?
சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
சரிடா அர்ஜுன், சீக்கிரம் வாங்க.
ம் சரிங்கம்மா. அண்ணா போலாமா? ஆ போலாம்டா அர்ஜுன்.
ஒரு நிமிஷம் இருங்க.
அம்மா.
ஏம்மா?
நகுல் சங்கீதா இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வராங்க. அதனால நம்ம அவங்களுக்கு விருந்து வச்சிடலாம். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க இப்பதானே வீட்டுக்கே வராங்க. அதனால நம்ம அவங்களுக்கு ஒரு விருந்து வச்சிடலாம். ஆமா அத்தை, கரெக்டாக தான் சொன்னீங்க. வரும்போது இலை ஸ்வீட் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுங்க.
ம் சரிங்கம்மா, வாங்கிட்டு வந்துடுறோம். அப்போ நாங்க கிளம்புறோம்மா.
சரிடா, போயிட்டு வாங்க. அத்தை. தீபிகா சொல்லுமா. சமைக்கிறதுக்கு நானும் உதவி பண்றேன் அத்தை. நீங்க மட்டும் தனியா பண்ணாதீங்க. பரவாயில்லம்மா, வேண்டாம், நானே பண்ணிக்கிறேன். இல்ல அத்தை, நான் உங்களுக்கு உதவி பண்றேன். இஷு, அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஆமாக்கா, நீ எல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். நீ போய் ரெஸ்ட் எடு. எதுக்கு நீ தேவையில்லாம சமைக்கலாம் சொல்லிட்டு இருக்க? இனிமே நீ எந்த வேலையும் பார்க்க கூடாது. இனிமே உனக்கு பதிலா நான் தான் எல்லா வேலையும் பார்ப்பேன். இல்ல எந்த வேலையும் செய்யக்கூடாதுக்கா. நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கா, அப்பதான் குழந்தையும் ஹெல்த்தியா இருக்கும். ம் சரிடி. எவ்வளோ நாள் ஆச்சு இந்த மாதிரி நம்ம பேசி, எவ்வளோ சண்டை வந்துச்சு. இதே மாதிரி நாம என்னைக்குமே இருக்கணும்டி. கண்டிப்பாக்கா, இனிமே நான் என்னைக்குமே மாற மாட்டேன். வில்லியான தீபிகா எப்பவோ செத்து போயிட்டா. இனிமே ஐஷா கூட தங்கச்சியா தான் இருப்பேன். நான் என்னைக்குமே வில்லியா மாற மாட்டேன். நம்ம என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும்க்கா. தீபிகா. அத்தை சொல்லுங்க அத்தை. எனக்கு இப்பதாம்மா நிம்மதியா இருக்கு. இவ்வளோ நாள் ஆச்சு என் ரெண்டு மருமகளை ஒற்றுமையா பார்த்து. இதே மாதிரி நீங்க என்னைக்குமே ஒற்றுமையா இருக்கணுமா? கண்டிப்பா அத்தை, இனிமே நாங்க ஒற்றுமையா தான் இருப்போம். சரி வாங்க அத்தை, டைம் ஆயிர போகுது, நாம போய் சமைக்கலாம். அக்கா இங்க உட்காந்து டிவி பாரு. ம் சரிடி.
டேய் மச்சான், மச்சான் எப்படிடா இருக்க? ஆ நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க? சங்கீதா எப்படிமா இருக்க?
ஆ நல்லா இருக்கேனா. நீங்க எப்படி இருக்கீங்க? அர்ஜுன் அண்ணா நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. நானும் நல்லா இருக்கேம்மா. சரி வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம். ம் சரிடா.
அண்ணா.
சொல்லுமா.
ரொம்ப நன்றிண்ணா, உங்க வீட்ல எங்களை தங்க வச்சதுக்கு.
பரவாயில்லம்மா. நக்குல் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒற்றுமையாக தான் இருப்போம். அவனுக்காக நான் இதோட பண்ண மாட்டேனா? நீங்க வாங்க வீட்டுக்கு.
ம் சரிங்கண்ணா. அண்ணா எனிவேஸ் கங்க்ராச்சுலேஷன்ண்ணா.
என்னம்மா கங்க்ராச்சுலேஷனா? எதுக்கு?
அண்ணா நீங்க தானே அப்பா ஆயிட்டீங்க.
டேய் அர்ஜுன் சொல்லிட்டியா? ஆமாண்ணா.
எப்படியோ நீங்க எங்களை அத்தையும் மாமாவும் ஆக்கிட்டீங்க.
ஆமாடா மச்சான், கங்க்ராச்சுலேஷன். டேய் வாடா, வா நம்ம வீட்டுக்கு போலாம். ம் சரிடா.